ரோட்டரி கம்யூனிட்டி கார்ப்ஸ் ஆப் blue waves சார்பில் கற்கே நன்றி என்ற தலைப்பில் 10ஆம் வகுப்பு மற்றும் 12ஆம் வகுப்பு பொதுத் தேர்வுகளில் வெற்றி பெற்ற மாணவ மாணவியர்களுக்கான பாராட்டு விழா சென்னை பெசன்ட் நகர் திருவள்ளுவர் நகர் சமுதாய நலக்கூடத்தில் நடைபெற்றது. இந்த விழாவிற்கு ரோட்டரி கிளப் ஆப் blue waves தலைவர் வி. கோபி தலைமை வகித்தார். செயலாளர் எம்.வி. சுந்தர் வரவேற்புரையாற்றினார். ரோட்டரி கம்யூனிட்டி கார்ப்ஸ் 3234 மாவட்ட தலைவர் ஜே. சாந்தி ராஜகுமார் அவர்கள் சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டு குத்து விளக்கேற்றி நிகழ்ச்சியை தொடங்கி வைத்தார். பழைய வண்ணாரப்பேட்டை காவல் ஆய்வாளர் ராஜாராம், அடையாறு சாஸ்திரி நகர் காவல் குற்றப்பிரிவு ஆய்வாளர் துர்காதேவி, வேளச்சேரி காவல் குற்றப்பிரிவு ஆய்வாளர் தங்கராஜ், சாஸ்திரி நகர் காவல் ஆய்வாளர் சுப்பிரமணி, காவல் பிரிவு ஆய்வாளர்கள் சாமுண்டீஸ்வரி, புஷ்பா, ரோட்டரி கிரீன் சிட்டி வழிகாட்டி எஸ்எம்பி என்ற எஸ்.எம். பாலசுப்ரமணி, ரோட்டரி கிரீன் சிட்டி தலைவர் லீலா தேவி, ரோட்டரி கிளப் ப்ளூ வேவ்ஸ் ஆலோசகர் ராஜரத்தினம் ஆகியோர் கௌரவ விருந்தினர்களாக கலந்து கொண்டு 10ஆம் வகுப்பு மற்றும் 12ஆம் வகுப்பு பொதுத் தேர்வுகளில் வெற்றி பெற்ற மாணவ மாணவியர்களை பாராட்டி பரிசு கேடயங்களை வழங்கினர். நிகழ்ச்சியின் முடிவில் கிரிதர் கேட்டரிங் சர்வீஸ் சார்பில் அனைவருக்கும் இயற்கை சிற்றுண்டியாக பழங்கள், பழச்சாறு, வேர்க்கடலை சுண்டல், வேக வைத்த கிழங்குகள், மூலிகை டீ போன்றவை பரிமாறப்பட்டது.
வணக்கம். ரோட்டரி இன்டர்நேஷனல் என்பது உலகளாவிய தன்னார்வ அமைப்பு. 200 நாடுகளுக்கு மேலே 35,000 ரோட்டரி கிளப்ஸ் உலகம் முழுவதும் இயங்கி வருது. அதற்கு கீழே 14 வகையான ஆக்ஷன் குரூப்ஸ் இருக்குது. ஸ்டூடெண்ட்ஸ், இப்போ ஸ்கூலில் இருக்க ஸ்டூடெண்ட்ஸ்க்காக இன்ட்ராக்ட், கல்லூரி மாணவர்களுக்காக ரோட்ராக்ட், அந்த மாதிரி உருவாக்கப்பட்டது தான் ஆர்சிசி. ஆர்சிசின்றது பார்த்திங்கன்னா ரோட்டரி கம்யூனிட்டி கோர்ன்றது.
இந்த அமைப்பினுடைய நோக்கம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, ரொட்டேரியன்ஸும் நான் ரொட்டேரியன்ஸையும் இணைக்கக்கூடிய ஒரு பாலம். எதற்காகன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு கம்யூனிட்டியில் இருக்கக்கூடிய தேவைகளை பூர்த்தி செய்வதற்காக நேரடி தொடர்புள்ள வாலண்டியர்ஸை எங்கள் ரோட்டரி கிளப்போட இணைத்து அவர்களுக்கு தேவையான சேவைகளை செய்வதற்காக உருவாக்கப்பட்ட அமைப்பு தான் ரோட்டரி கம்யூனிட்டி கோர்ன்றது. அதில் பார்த்தீங்கன்னா என்ன மாதிரியான விஷயங்கள்லாம் நாங்கள் செய்கிறோம், கல்வி, சமுதாய மேம்பாடு, பொருளாதார வளர்ச்சி, அது மற்றும் பல வகையான லிட்ரஸி, கல்வி மேம்பாடுகள் குறித்தும், ஹெல்த் ரிலேட்டட் ப்ராஜெக்ட்ஸ், இந்த மாதிரி எல்லா வகையான ப்ராஜெக்ட்ஸும் நாங்கள் இந்த ஆர்சிசி மூலமாக தன்னார்வலர்களாக இந்த ஆர்சிசி மெம்பர்ஸை உருவாக்கி இவர்களுக்கு சப்போர்ட் செய்வதற்காக ஒவ்வொரு ரோட்டரி கிளப்பும் இவங்களுக்கு ஸ்பான்சர் பண்ணி செஞ்சு கொடுத்துட்ருக்கோம். இப்போ சென்னையில் மட்டும் பார்த்தீங்கன்னா ரோட்டரி டிஸ்ட்ரிக்ட் 3234 கீழே மினிமம் ஒரு 10 to 15 RCCs வந்து இயங்கிக்கிட்டு இருக்கு. அதில் ஒன் ஆஃப் the RCC தான் ப்ளூ வேவ்ஸ்ன்ற இந்த ஆர்சிசி. இதனுடைய தலைவர் கோபி. இந்த ஆர்சிசிக்கு வந்து ஸ்பான்சர் பண்ணி இருக்கக்கூடிய கிளப் வந்து கிரீன் சிட்டின்ற கிளப். ஸோ இதில் கோபி வந்து பல வகையான வந்து நலத்திட்டங்களை கிட்டத்தட்ட ஒரு 4-5 வருடமாக தொடர்ந்து செஞ்சிட்ருக்காரு. டியூரிங் கோவிட் பீரியடில் பலதரப்பட்ட மக்களுக்கு இந்த சமூகத்தில் இருக்கிற, அதாவது இந்த ஏரியாவில் ஸ்பெசிஃபிக்காக அவர் ஃபோக்கஸ் பண்ணி இந்த போலீஸ் ஸ்டேஷனில் இருக்கக்கூடிய காவல்துறையினர் உதவியோடையும் மற்றும் கார்பரேஷன் உதவியோடையும் இங்கே இருக்கிற சேவை மனப்பான்மை கொண்ட தன்னார்வலர்களை கொண்டு எந்த வகையான உதவிகள் செய்ய முடியுமோ அதையெல்லாம் பலதரப்பட்ட மக்களுக்கும் சென்று சேருமாறு நிறைய ப்ராஜெக்ட்ஸ் இது வரைக்கும் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 100 ப்ராஜெக்ட்ஸ் மேலே அவர் செஞ்சிருக்காரு. இன்னைக்கும் அந்த மாதிரி ஒரு ப்ராஜெக்டுக்காக தான் நாங்கள் எல்லாரும் இங்கே இணைஞ்சு இருக்கோம். இந்த ப்ராஜெக்ட் பார்த்தீங்கன்னா 10th மற்றும் +2 படித்து தேர்ச்சி பெற்ற மாணவர்கள். இந்த தேர்ச்சி பெற்ற மாணவர்கள் எல்லாரையும் பார்த்தீங்கன்னா முதல் தலைமுறை கல்வி அடைந்த அதில் தேர்ச்சி பெற்ற மாணவர்கள். இது ஒரு மிகப்பெரிய சமுதாய முன்னேற்றத்திற்கான அடிக்கோலாகும். ஸோ இவர்களை ஊக்குவிப்பதற்காகவும் மேலும் இந்த குறிப்பிட்ட சமூகத்தினுடைய மேம்பாட்டிற்காகவும் தான் கிட்டத்தட்ட ஒரு 32 மாணவர்களுக்கான பதக்கங்களை கொடுத்து அவர்களை கௌரவிக்க போகிறோம். அதற்காக உருவாக்கப்பட்ட நிகழ்ச்சி தான் இது. இதில் வந்து எங்களோட பார்த்தீங்கன்னா ரோட்டரி, நான் வந்து என்னுடைய பெயர் சாந்தி ராஜ்குமார், இந்த ஆர்சிசியினுடைய சேர்மன், மாவட்ட சேர்மனாக இருக்கேன். இவங்க அந்த கிரீன் சிட்டின்ற கிளப்பினுடைய தலைவர் லீலாவதி, எங்களுடைய ஆர்சிசியினுடைய மென்டர் திரு SNB அவர்கள் மற்றும் காவல்துறை நண்பர்கள் எல்லாரும் எங்களோட இணைஞ்சிருக்காங்க. நன்றி. இந்த பிள்ளைகளுக்கு, அதாவது மாணவர்களுக்கு நாங்கள் இதன் மூலம் சொல்லிக்கிறது என்னன்னா, மேல மேல அவங்க படிச்சு உருவாகி அவர்களையும் பாதுகாத்து அவர்களுடைய குடும்பத்தையும் முன்னேற்ற வேண்டும். அந்த ஒரு நல்ல விஷயத்தை அவங்க மனசுல உருவாக்குறதுக்காகவும் கல்வியினுடைய முக்கியத்துவத்தை அவங்க தெரிஞ்சுக்கிறதுக்காகவும் செய்யப்பட்ட நிகழ்வு தான் இது. மிக்க நன்றி.
அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். மேடம் சொன்ன மாதிரி ஆர்சிசி ப்ளூ வேஸ்ங்கிறத பற்றி சொல்லிட்டாங்க. நாங்கள் பர்டிகுலராக சொல்ல வேண்டியது என்னன்னா, இந்த அமைப்பில் இருக்கிறவர் அதை தலைமை ஏற்று கோபியை பற்றி கொஞ்சம் சொல்ல விரும்புகிறேன் நான். Because அவர் வந்து சமுதாய பணினா இதுன்றது இல்லை, நீங்கள் என்ன உதவி எந்த நேரத்தில் என்ன உதவி வேணாலும், டியூரிங் ஃப்ளட் பீரியட், ஃப்ளட்டில் வந்து அவ்வளோ ரீச்சபிள் இல்லாத இடத்துக்குலாம் கூட இவர் போய் ஹெல்ப் பண்ணியிருக்காங்க இவங்களோட டீமை. கோவிட் டைமில் முக்கியமாக சொல்லணும், கோவிட் டைமில் எல்லாருமே நம்ம பயந்து வீட்டுக்குள்ளார உட்காந்துட்டோம். அந்த நேரத்தில் ரோட்டில் இறங்கி காவல்துறையோட உதவியோட அவங்க காவல்துறைக்கும் இவங்க உதவி புரிஞ்சிருக்காங்கன்றது அதுக்கு ரொம்ப பெருமைப்படக்கூடிய விஷயம். மெயினாக வந்து அவருக்கு வந்து சப்போர்ட்டாக இருக்கிற காவல்துறைக்கும் இதுக்கு கார்பரேஷனுக்கும் எங்களோட மிக்க நன்றி. அவங்க வந்து எங்கள் க்ரீன் சிட்டியோட ப்ளூ வேஸுங்கிறது எங்களுக்கும் பெருமையாக இருக்குது. எங்களோட ஒரு அங்கமாக இருந்து அதுக்கு வந்து ஒரு பெருமை சேர்க்கும் போது நிச்சயமா ஒரு தாய் வந்து எப்படி குழந்தை மார்க் வாங்கும்போது பெருமைப்படுவாரோ அந்த மாதிரி எங்க கோபியை பத்தி நாங்க பெருமைப்பட்டுப்போம். இது எல்லாத்துக்கும் காரணகர்த்தா எங்களோட மென்டார் திரு எஸ்எம்பி அவரை கண்டிப்பா, ஏன்னா எங்க சங்கத்தையும் சரி ஆர்சிசியும் சரி நல்ல வழியில நடத்துறதுக்கு பெருந்துணையா இருக்காரு. மாணவர்கள்லாம் இந்த ஊக்குவிப்பை புரிஞ்சிட்டு அவங்களுக்கு அடுத்து படிப்பு என்ன, இப்போ எங்க மென்டார் எஸ்எம்பி சொன்ன மாதிரி அவங்கள கரியர் கைடன்ஸ் எல்லாமே அடுத்து நாங்கள் உதவி புரியறதுக்கு ரெடியாக இருக்கிறோம். படிப்போட அருமை தெரியணுங்கிறதுக்கு இந்த விழாவை ஏற்பாடு பண்ண கோபிக்கு ரொம்ப நன்றி. வணக்கம்.